இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்பது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தொடர்ந்து மூன்று செஷனாக ஆண்டவருடைய ஆலயத்தில் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. உபவாச ஜெபம் இருபத்தி ஓரு நாட்களாக நியமித்து அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், மறுபடியுமாய் பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், ஈவினிங் ஆறரையிலிருந்து எட்டரை வரைக்கும், இவ்விதமாய் மூன்று செஷனாக இருபத்தி ஓரு நாட்கள் ஜெப நாட்களை நியமித்து எங்களுடைய ஆலயத்தில் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் நாள் ரெண்டாவது செஷன்ல பரிசுத்த ஆவியானவர் சபையோடு பேசின இந்த வார்த்தை தான், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்களாம். நமக்குள்ளாக சமாதானம் இருக்கா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாந்தம் உள்ள தேவன். அவர் சமாதானத்தை வைத்து போகிற, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிற, உங்க இருதயம் கலங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அவர் சமாதானத்தின் தேவன். அவருடைய நாமம் சமாதான பிரபு. இன்றைக்கு அநேக குடும்பங்களை பிரிவினை, பிரச்சனை, சமாதானம் இல்ல, குழப்பம், போராட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. மூன்றாவது நபராக ஒருத்தர் வருவாரு. அவருக்கும் ஏற்கனவே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வருகிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்களாம். தேவனுடைய புத்திரரா நம்ம இருக்கணும்னா நமக்குள்ளாக சமாதானம் வேணும். ஆவியின் கனியாகிய இந்த சமாதானத்தின் கனி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், உபவாசத்தோட தேவ சமூகத்துல காத்துட்டு இருக்கீங்க, ஜெபிச்சிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களுக்குள்ளாக சமாதானம் இல்ல, சமாதான குறைவு இருக்கிறது. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசுகிற அந்த நிலைமை இல்ல. கணவன் மனைவிக்கிடையே சமாதான குலைச்சல், குடும்பங்கள்ல பிரச்சனை, குடும்பங்கள்ல போராட்டம், நான் இவங்க கிட்ட சாகுற வரைக்கும் பேசவே மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம், ஒரு கோபம், ஒரு எரிச்சல், சமாதான குறைவு தேவனிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. இந்த கால வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் விரும்புகிற காரியம் சமாதானம் பண்ணுங்க. எப்பொழுது இந்த சமாதானம் நமக்கு கிடைக்கும்னா, எந்த ஒரு நபர் தேவ சமூகத்துல அதிகமாய் காத்திருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய சுவாபத்துல ஒரு சமாதானம் இருக்கும். ஜெப குறைவு இருந்தா, தேவனோடு பேசுகிற அந்த நிலைமை நமக்கு குறைவாக இருந்தா கோபம் வரும், எரிச்சல் வரும், மூர்க்கம் வரும், சண்டைகள் போடுவோம். ஆனா தேவனோடு இருந்தா, நம்முடைய ஜெப வாழ்க்கை அதிகமாக இருந்தால், அவரோடு கூட இருந்தா அவருடைய புத்திரராக மாறுவோம். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அடியேனுடைய சபையில பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் இரண்டாவது செஷன்ல சபையோடு பேசினார். சமாதானம் பண்ணுங்க. சமாதானம் பண்ணாமல் உபவாசம் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இதே வார்த்தையை நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க ஜெபம் கேட்கப்படணும்னா, உங்க உபவாசம் தேவ சமூகத்தில் எட்டப்படணும்னா சமாதானம் பண்ணுங்க. இன்றைக்கு இப்பொழுதே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, ஒப்புரவாகுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று கர்த்தாவே சபையோடு கர்த்தர் பேசினீர். சபைக்குள்ளாக காணப்படுகிற ஏசப்பா சமாதான குலைச்சலை மாற்றினீரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் உண்டு பண்ணினீரே உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. சமாதான குறைவு மாறட்டும். அநேக குடும்பங்கள்ல கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க. குடும்பங்கள்ல அன்பு இல்ல, ஐக்கியம் இல்ல, சமாதானம் இல்லப்பா. ஒரே பிரச்சனை, சண்டைகள், வாக்குவாதங்கள், குடும்பத்தை இப்படியா பிரிவினைகளை ஏற்படுத்தி குடும்பத்தை உடைத்திருக்கிற பொல்லாத வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆளுகை செய்வீராக. தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகட்டும். கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, கண்ணீரோடு தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என்னுடைய பிள்ளைகள் என்னை பராமரிக்கவில்லை, நான் தனிமையில இருக்கிறேன் என்று சொல்லி தாயார் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, குடும்பங்களை சமாதானம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். பிரிந்திருக்கிற குடும்பங்கள், உடைக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தினால ஒன்று சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா.
ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தாவே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகளை மாற்றுங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். சமாதானம் பண்ணுங்க. ஆண்டவரிடமிருந்து பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.